இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இறைவனின் சொத்து வக்ஃபாகும், ஷரியத் சட்டம் எங்கள் உயிராகும். இறைவனின் சொத்து வக்ஃபாகும், ஷரியத் சட்டம் எங்கள் உயிராகும். யாரடா பறிப்பது எங்கள் வக்ஃபை, யாரடா பறிப்பது? யாரடா பறிப்பது எங்கள் உரிமையை, யாரடா பறிப்பது? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. சுயநலமின்றி சுதந்திரம் வாங்க உழைத்தவர் எங்கள் முன்னோர்கள். நாட்டின் பெருமையை உயர்த்திடவே தினம் நாட்டம் கொண்டவர் முஸ்லிம்கள். திருத்தக்கூடாது வக்ஃபு சட்டத்தை, திருத்தக்கூடாது, பறிக்க கூடாது எங்கள் உரிமையை பறிக்க கூடாது. யாரடா பறிப்பது எங்கள் வக்ஃபை, யாரடா பறிப்பது? யாரடா பறிப்பது எங்கள் உரிமையை, யாரடா பறிப்பது? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. கேரள கரையில் மாப்பிள்ளைமார்கள் அன்று சிந்திய ரத்தம் காயவில்லை. வங்காளத்தில் எம் முன்னோர் பட்ட காயங்கள் இன்னும் மாறவில்லை. திருத்தக்கூடாது வக்ஃபு சட்டத்தை, திருத்தக்கூடாது, பறிக்க கூடாது எங்கள் உரிமையை பறிக்க கூடாது. யாரடா பறிப்பது எங்கள் வக்ஃபை, யாரடா பறிப்பது? யாரடா பறிப்பது எங்கள் உரிமையை, யாரடா பறிப்பது? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதில் என்றும் மாறாது. பகதூர் ஷாவிற்கு இழைத்த துன்பம் நினைத்தால் நெஞ்சம் தாங்காது.
திருத்தக்கூடாது, வக்ஃபு சட்டத்தை திருத்தக்கூடாது. பறிக்க கூடாது, எங்கள் உரிமையை பறிக்க கூடாது. யாரடா பறிப்பது எங்கள் வக்ஃபை? யாரடா பறிப்பது? யாரடா பறிப்பது எங்கள் உரிமையை? யாரடா பறிப்பது? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. எண்ணூறாண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர் நாங்கள் அறிந்தீரா? தாஜ்மஹாலும் குதுபு மினாரும் சாட்சிகள் கூறும் மறந்தீரா? திருத்தக்கூடாது, வக்ஃபு சட்டத்தை திருத்தக்கூடாது. பறிக்க கூடாது, எங்கள் உரிமையை பறிக்க கூடாது. யாரடா பறிப்பது எங்கள் வக்ஃபை? யாரடா பறிப்பது? யாரடா பறிப்பது எங்கள் உரிமையை? யாரடா பறிப்பது? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இறைவனின் சொத்து வக்ஃபாகும், ஷரிய சட்டம் எங்கள் உயிராகும். இறைவனின் சொத்து வக்ஃபாகும், ஷரிய சட்டம் எங்கள் உயிராகும். யாரடா பறிப்பது எங்கள் வக்ஃபை? யாரடா பறிப்பது? யாரடா பறிப்பது எங்கள் உரிமையை? யாரடா பறிப்பது? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இறைவனின் சொத்து வக்ஃபாகும், ஷரிய சட்டம் எங்கள் உயிராகும். இறைவனின் சொத்து வக்ஃபாகும், ஷரிய சட்டம் எங்கள் உயிராகும். யாரடா பறிப்பது எங்கள் உரிமையை? யாரடா பறிப்பது? யாரடா பறிப்பது எங்கள் வக்ஃபை? யாரடா பறிப்பது? யாரடா பறிப்பது எங்கள் வக்ஃபை? யாரடா பறிப்பது? யாரடா பறிப்பது எங்கள் உரிமையை? யாரடா பறிப்பது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.